இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கடகராசி ஆவணி மாத ராசி பலன்கள். கடகராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்ப்பது என்பது, சூரிய பகவான் ஆட்சி பெற்று சிம்ம ராசியில் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமருவதால் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, தனப்பிராப்தி என்பது சற்று அதிகமாக கிடைப்பது, உங்களுடைய அன்றாட தேவைக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் தேவையான அளவிற்கு பொருளாதார உயர்வு என்பது உங்களுடைய பேச்சு திறனால், நீங்கள் செய்யும் தொழிலால், உங்களுக்கு நம்பிக்கையானவர்களால் கட்டாயமாக தனப்பிராப்தி என்பது உயர்ந்து காணப்படும். குடும்பச் சுமை, வேலை சுமை, மனச்சுமை குறையும். கடகராசிக்காரர்கள் ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், மனம் என்பது சிறு பிள்ளையைப் போல். அது கடகராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்கும்போது சிரிப்பாங்க, கெட்டது நடக்கும்போது யாருக்கும் தெரியாம கண்ணீர் வடிப்பாங்க. தூக்கம் போச்சு, நிம்மதி போச்சு, கையில் இருந்த காசு பணம் போச்சு, நம்பிக்கை போயாச்சு. உங்களுக்கு நம்பிக்கையானவர்களே பல வகையில் உங்களுக்கு கஷ்டமும் கொடுத்தாச்சு. இவ்வளவும் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கடகராசிக்காரர்களுக்கு இன்னும் சில மாதங்கள் என்பது அஷ்டம சனியில் சனி பகவான் இருந்தாலே கஷ்டங்கள் இல்லாமல் இருக்காது. ஆனால் கடந்த சில மாதங்களுக்கு, ஒரு 4-5 மாசங்களுக்கு முன்னாடி இருந்த பல வகையான நெருக்கடிகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மீண்டு வந்துகிட்டு இருக்கீங்க. இது நிரந்தரமாக ஒழியிறது எப்போதான் கேட்டீங்கன்னாக்கா சனி பயிற்சி ஆகணும். சனி பயிற்சி ஆனால் தான் உங்களுக்கு இதிலிருந்து விடியல் என்பது கட்டாயமாக இருக்கும். அதிகமாக பேச வேணாம், பலனை சொல்லிடலாம். கடகராசிக்காரர்கள் சந்திராஷ்டம தினங்களில் பொறுமையாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாது. திடீர் ஊர் பிரயாணம் பெரிதளவு நன்மை தராது. எடுக்கும் முயற்சிகளில் சில நேரங்கள் தடைகளும் ஏமாற்றங்களும் இருக்கும். இந்த சந்திராஷ்டம நாட்களை தெரிந்து பொறுமையாக செயல்பட்டால் உங்களுக்கு நற்பலன்கள் நடந்து விடுமா அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடாது. நற்பலன்கள் நடப்பதை உங்களுக்கு அதை தடுப்பதற்கு பல வகையான கஷ்டங்களும் நஷ்டங்களும் கொடுப்பது தான் இந்த சந்திராஷ்டம தினங்கள். பொறுமையாக இருங்க, சரிங்களா? சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். 19/8/2024 ஆவணி மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 8:24 கும்பராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 21/8/2024 ஆவணி மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை இரவு 11:10 மீன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் புதன் பகவான் இருப்பதினால் பேசும் வார்த்தையில் செய்யும் செயலில் உங்களுடைய அறிவாற்றலால் இம்மாதத்தில் வருமானம் என்பது அதிகமாக கிடைக்கும். இரண்டாம் ராசி என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் சுக்கிரனுடன் இணைந்து சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருப்பதினால் ஒரு சிலருக்கு அடகு வைத்த நகைகளை, தங்க நகைகளை மீட்டு எடுப்பதற்கும் உங்களுடைய திறமையால் உழைப்பால் அதிகப்படியான கடினமான உழைப்பு தான். உழைப்புன்றது சாதாரணமாக இருக்காது. காலில் சக்கரம் கட்டிக்கிட்டு ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் என்பது ஆவணி மாதத்தில் கடகராசிக்காரர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். கேது பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பது எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு நீங்களாக தான் பிரச்சனை இருப்பீங்க. அது நடக்க போகுதோ, இது நடக்க போகுதோ, எது நடக்க போகுதுன்னு தெரியல, குழப்பத்தில் இருப்பீங்க. குழப்பம் வேணாம். கஷ்டம் இருக்கு, துன்பம் இருக்கு, தாங்க முடியாத வேதனைகள் இருக்கு. அதிலிருந்து மீண்டு வரணும்னு கேட்டீங்கன்னாக்கா முதல்ல அமைதியாக உக்காந்து சிந்திக்கணும். அடுத்ததாக சனி பகவானை பொறுத்தவரையில் வக்கரம் பெற்று அஷ்டம சனியாகத்தான் இருக்கிறார். பெரிய அளவில் நன்மையும் இல்லை, பெரிதளவு பாதகமும் இல்லை. ராகு பகவானை பொறுத்தவரையில் 9ஆம் இடத்தில் இருப்பது சாதக பலன்தான். இருந்தாலும் உங்களுக்கு அஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கும்போது மன நிறைவான நற்பலன்கள் என்பது குறைந்தே காணப்படும். செவ்வாய் குரு இணைந்து 11ஆம் ராசியில் அமர்ந்திருப்பது இந்த ஆவணி மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது செய்து சாதிப்பதற்குண்டான வழியும் இருக்கும். நீங்களும் முயற்சி செய்வீங்க. அந்த முயற்சியும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். கடகராசிக்காரர்கள் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். கடகராசி மட்டுமல்ல, மேச முதல் மீனம் வரையில் உள்ள 12 ராசிக்காரர்களும் புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இது ராசி பலன். ராசி பலன் என்பது மாதா மாதம் கிரகங்கள் மாற்றங்களும் உங்கள் ராசிக்கு எந்த ராசிகளில் கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது என்பதை பார்த்து பலன்களை சொல்லக்கூடிய பலன் மட்டும்தான். உங்களுடைய சொந்த ஜாதகம் உங்க கையில் இருக்கும். அந்த ஜாதகத்தில் இது ராசி பலன். அந்த ஜாதகத்தில் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் லக்கினம்னு ஒன்று இருக்கும். லக்கினத்திலிருந்து எந்தெந்த ராசிகளில் கிரகங்கள் அமர்ந்திருக்கிறதோ அந்த கிரகத்தினுடைய தசா வலிமையாக இருந்துவிட்டால் அஷ்டம சனியும் உங்களுக்கு கஷ்டங்களை பெரிதளவாக கொடுக்காது. கவனிக்கணும், பெரிதளவாக கொடுக்காதுன்னு தான் சொல்லி இருக்கிறேனே தவிர உங்களுக்கு கஷ்டங்களே கொடுக்காதுன்னு சொல்லலை. ஆகையால் தாங்க முடியாத, உங்களால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு துன்பமும் வேதனையும் கஷ்டங்களும் உங்களுக்கு அதிகப்படியாக இருக்குதுன்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நல்ல ஜோதிடத்தில் போய் பொறுமையாக கேட்டு என்ன தசா நடக்கிறது, இதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழி எப்போ இருக்குன்றதை உங்களுடைய சொந்த ஜாதகம் கட்டாயமாக சொல்லும். ஆகையால் கடகராசிக்காரர்கள் பொறுமை, நிதானம், அமைதி, இறை நம்பிக்கை, எதையும் உங்களால் வருங்காலத்தில் சாதிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையுடன் கடுமையாக உழைத்து வந்தால் பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை கடந்து செல்வதற்குண்டான அமைதியும் நிதானத்தையும் உங்களிடத்தில் இருந்தால் பாதகம் இல்லாமல் நற்பலன்கள் என்பது கட்டாயமாக பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.